வணக்கம் தோழர்களே. கடந்த 2 நாளாவே தமிழ்நாட்டுல ஒரே பேசுபொருள் என்னன்னா மூட நம்பிக்கை பேச்சாளர் maha vishnu. அந்த ஆளுடைய பேச்சு, அந்த பேச்சுல இருந்த மூட நம்பிக்கை, அந்த உடல் மொழியில இருந்த திமிரு, அந்த காசை கொடுத்துட்டு ஒவ்வொரு ஸ்கூலுக்குள்ள போய் பேசிட்டு தன்னை பெரிய ஆளா பாட்டை போட்டு அந்த ஆள் போடுற வீடியோ, இவை அத்தனையும் விமர்சனத்திற்கு உள்ளானது. தமிழ்நாடை தவிர்த்து வேற எந்த மாநிலமா இருக்கட்டுங்க, இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் மக்கள் வேடிக்கை பார்த்திருப்பார்கள். ஆனா தமிழ்நாடு என்பதாலேயே அடிச்சு நொறுக்கிட்டோம். ஒரு அரசு பதறி அடிச்சுட்டு ஒரு நாள் ராத்திரியில ஓடி வந்து அதற்கு பதில் அளிப்பதும், உடனடியாக அதை சரி செய்ய வேலை செய்வதும், உடனடியாக அமைச்சரே அந்த சம்பந்தப்பட்ட பள்ளிக்கூடத்துக்கு வருவதுமான வேலையை செய்கிற ஒரு இடத்தில் தமிழ்நாட்டு மக்கள் களத்துல செயல்படுகிறவர்களாக, அறிவு சார்ந்தவர்களாக, தவறுகளை தட்டி கேட்பவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி, சரியா 2.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வைரல் வீடியோ ஒண்ணு வந்தது. பக்கத்துல இருக்கிற கர்நாடக மாநிலத்துல இருக்கிற ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற குழந்தைகளை எல்லாம் ஒரு விழாவா திரட்டி அங்க பாபர் மசூதியை இடிக்கிறோம் அப்படின்னு குழந்தைகளை வைத்து இடிக்க சொல்றாங்க. அதுல குழந்தைங்க தவ்வி தவ்வி இடிக்கிறாங்க. இந்த காட்சியை பார்த்து நல்லா மிரண்டு போயிட்டேன். ஏன்னா குழந்தைகள் மனதில் நஞ்சை விதைக்கிற கேடுகட்டத்தனத்தை அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த bjp கும்பல் அங்க அந்த மாநிலத்துல வேடிக்கை பார்த்தாங்க. மக்கள் அதை விட வேடிக்கை பார்த்தாங்க. அதை குறித்த எந்த விமர்சனமும் எழல அந்த மண்ணுல. யாரோ கொஞ்சம் பேரும் முற்போக்காளர்கள் அதை குறித்து கேள்வி எழுப்பினாங்க, கடுமையா அதை சமூக வெளியில போட்டு விமர்சனம் செய்தார்கள். ஆனா அந்த வீடியோவை பார்த்து நாம கடுமையான நடவடிக்கையில இறங்கணும், கடுமையா பேசணும், இது பின்னாடி இருக்கிற அரசியலை பேசணும், இது எவ்வளவு இழி செயல் என்று சுட்டி காட்டணும், தட்டி கேட்டோம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள ஒரு சங்கி ஒரு மாறு வேஷத்துல உள்ள நுழைச்சா வேடிக்கை பார்ப்போமா? வச்சு செஞ்ச சம்பவத்துல இன்னைக்கு அது சிக்கி சீரழிகிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. சரிங்க, இந்த maha vishnu சம்பவங்களுக்கு பின்னாடி அந்த ஆளுங்களுடைய வரலாறை தோண்ட தோண்ட தோண்ட, அவனுக்கு பின்னாடி இருக்கிற கதைகளை தோண்ட தோண்ட இம்புட்டு கேடுகட்ட கதை இருக்குமாயா அப்படின்ற அளவுக்கு தான் பொழப்பு நடத்தியிருக்கான் அந்த பீஸு. நீங்க மதுரை மகா அப்படின்ற பேர்ல இருந்த ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் ஒரு பயங்கரமான மகா பெரியவாவா மாறின இடம் இருக்குல்ல, அதுக்குள்ள இருந்த டிராவல் இருக்குல்ல, அம்புட்டும் கேடுகட்ட டிராவல். அவ்வளவு அழகா ஸ்கெட்சு போட்டு நம்ம நித்யானந்த போலவே பக்கா ஸ்கெட்சு போட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கான் அந்த பையன். அதுல என்ன பண்றான், இந்த கோவிட் பீரியடை பயன்படுத்திக்கிட்டு நான் ஜோறு போடுறேன்னு ஊருக்கிட்ட புறம் டொனேஷனை வாங்கி வாயில போட்டிருக்கான். சரி, இதுதான் பண்றான் அப்படின்னா திடீர்னு ஒரு ட்ரஸ்ட்டை 2021 ஃபார்ம் பண்ணி அதுல கோடிக்கணக்குல பசில்றைய திரட்டி இருக்கான். நான் ஆன்மீக பேச்சால், நம்ம ஊர்ல தான் ஆன்மீகம்னால டொம்முன்னு காலில் விழுகிற வழக்கத்தை வளர்த்து வச்சிருக்கானுங்கல்ல. அதுவும் இப்ப எல்லாம் சங்கி பயலுக தலையெடுக்க தலையெடுக்க இந்த நம்பிக்கை வந்து அதிகமாயிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையினோட மூலம் என்ன, அதை எப்படி சரி செய்வது என்று பேசினால் அது பகுத்தறிவு. ஆனா எல்லா பிரச்சனைக்கும் ஜாமியாரை தேடி போனா அது மூட நம்பிக்கை. அப்படியான ஒரு சூழலுக்கு நிறைய பேர் அடிமையாகி நிக்கிறாங்க. இந்தியா முழுசும் அது இருக்கு, தமிழ்நாட்டிலே இருக்கு. அப்படி போய் கீழே போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி இவர் தீட்சிதை கொடுத்து என்னென்னமோ நடக்குதுங்க. எல்லாமே காசுதான். ஒருத்தர் அவருடைய பேச்சை கேட்டு உள்ள வரணும்னா 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு பெரிய அறை எடுத்து அங்க ஒரு 50-100 பேரை உட்கார வச்சு ஒரு மீட்டிங் ஹால்ல அவர் பேசினார்னா ஒரு ஒருத்தரும் 10,000 ரூபாய் கட்டிட்டு உள்ள வரோம். ஒரு 100 பேர் கட்டினாலே கல்லா கட்டிடலாம், அம்புட்டு காசு. சரி, இதெல்லாம் சரிறானே, காசு தானே பொழைச்சிட்டு போறானா. இப்ப காசை கொடுத்து பள்ளிக்கூடத்துக்குள்ள போய் இந்த மூட நம்பிக்கை பிரச்சாரத்தை செய்யறான்னா பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? பின்னாடி யார் நிக்கிறா? இவ்வளவு பணத்தை யாரு கொடுத்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பேசுறதுக்கு 1,00,000 ரூபாய் கொடுத்து போய் பேசுறான்னா அது சாதாரண மனுஷனால முடியுமா? ஒரு சின்ன ட்ரஸ்ட் நடத்துறவனால முடியுமா? அதுவும் அகில இந்திய லெவல் 5-6 நாடுகள்ல ட்ரஸ்ட்டை நடத்தி அதனுடைய கிளைகளை விரிவுபடுத்தி பயங்கரமா போய் ஆன்மீகத்தை குறித்து சொற்பொழிவாத்தி கோடிக்கணக்கில் அளந்து விட்டு ஆத்திட்டு வந்திருக்கானே, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் நம்ம பேச வேணாமா? சரி, இந்த பீஸ் தான் இப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. என்ன? ஏற்கனவே இந்த பரம்பொருள் ட்ரஸ்ட்ல இருந்த இவனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, அந்த ஆளு பேரு வினோத். அந்த ஆளு பேரு என்ன சொன்னா சித்தா வினோத். சித்த மருந்தெல்லாம் அந்த பையன் தான் தயாரிச்சு கொடுத்துருப்போம் போல இருக்கு, அதுதான் இந்த பீஸ் வித்துருக்கும் போல இருக்கு. அந்த சித்தா வினோத் கையும் களவுமா பிடிபட்டு காவல்துறை அரெஸ்ட் பண்ணிருக்கு. எதுக்குடா அப்படின்னா, இந்த பரம்பொருள் ட்ரஸ்ட்டுக்கு சாமி கும்பிட வர பொம்பளை பிள்ளைங்க இருக்குல்ல, எனக்கு வீட்டுல எல்லாமே நல்லா இல்லைங்க, இந்த நாட்டுல எதுவுமே நல்லா இல்லைங்கன்னு சாமி கும்பிட போகுதுல்ல, அந்த பொம்பளை பிள்ளைங்களை பாலியெல்லாம் சுரண்டி இருக்கான். கடைசியில அது பிரச்சனை என்று அதுல போலீஸ் அவனை கைது செய்கிற போது இந்த maha vishnu ஓடி ஒளிஞ்சிருக்காப்புல. அந்த ஆளே எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காப்புல. எனக்கு அந்த ஆளுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு இருக்காரு. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, இந்த ஆளுதான் உலகத்தை ஆளுகிற maha vishnu. இந்த சூழ்நிலையில தான் இன்னொரு முக்கியமான விஷயம் இன்னைக்கு சிக்கிருக்கு. ஒரு ஸ்கெட்சு போட்டுட்டு ஆஸ்திரேலியால இருந்து இங்க வந்திருக்காப்புல, மொத்தமா தூக்கி முடிச்சு விட்டுருக்கு போலீஸ். அது என்னங்க ஸ்கெட்சு போட்டுட்டு வந்திருக்காப்புல?
28ஆம் தேதி இந்த நிகழ்வு நடந்திருக்குங்க. அதுக்கு பிறகு இந்த ஆளு கிளம்பி ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டான். அங்க போய் சொற்பொழிவாட்ட போயிட்டான். போனவன் அங்க இருந்துதான் நேற்று ஒரு காணொலி வெளியிட்டான், நான் வந்துருவேன் இன்னைக்கு அப்படின்னு. ஏர்போர்ட் ஃபுல்லா பயங்கர போலீஸ். இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த ஆளை பின்பற்றுகிற, அந்த ஆளுடைய சொற்பொழிவை கேட்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டம் அங்க திரண்டு நிக்கிது. இது சாதாரணமா சும்மா அவங்களா திரண்டாங்கன்னு சொல்ல முடியாது. அப்புறம் தான் என்னடான்னு உளவுத்துறை வரைக்கும் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இவன் அங்க இருந்துகிட்டே ஏராளமான வேலைகளை இங்க ஸ்கெட்ச் போட்டிருக்கான். என்ன பண்ணிருக்கான், முதல்ல தன்னுடைய டிவோட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய தன்னை பின்பற்றுபவர்கள் எல்லாத்தையும் முதல்ல அங்க திரள சொல்லியிருக்கான். இன்னொரு பக்கம் bjp இவனுக்கு பயங்கர சப்போர்ட்டா இறங்குது. அதுக்கப்புறம் எப்படியும் பத்திரிகைக்காரங்க அந்த ஆளுடைய பேச்ச, அந்த ஆளுடைய மறுப்பை அல்லது கருத்தை கேட்கறதுக்கு திரளுவாங்க. சோ பத்திரிகையும் அங்க நிறைய திரண்டிருக்கு. இத சாக்கு வச்சுக்கிட்டு bjp பின்புலத்தோடு அவன் டிவோட்டிஸ்ன்னு சொல்ற மக்களையும் சேர்த்துக்கிட்டு பெரிய அளவுல பத்திரிகையாளர்களை சந்திக்க முயற்சி. சரி, பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு போறான், இதுல என்ன பெரிய பிரமாதம் இருக்குன்னா, பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய பேச்ச பேச ட்ரை. அது என்ன, நான் ஒரு இந்து தர்மத்தை நம்புகிறவன், இந்து தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறவன், அந்த இந்து தர்மத்தை பற்றி தான் நான் பேசினேன். ஆனால் திராவிட அரசு வேணும்னே இந்த இந்து தர்மத்தின் மீது இருக்கிற ஒவ்வாமையால என் மீது பழி போடுது. அதனாலதான் அவங்க வேணும்னே இதை பெருசாக்கி அவங்க என்னை வந்து இந்த இடத்துல நிக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு திசை திருப்புவது. உண்மையை சொல்ல போனா அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைகளினுடைய பெற்றோர்களை இன்னைக்கு கொதிச்சு எழுந்திருக்கிறாங்க. இன்னைக்கு போராட்டம் பல இடங்கள்ல நடந்திருக்கு. அந்த பெற்றோர்களை கொதிச்சு எழுந்து கேள்வி கேட்கிறாங்க. ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்கறதுக்கா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம்? பள்ளிக்கூடத்துக்கு ஒருத்தர் நல்லது சொல்லுவாரு, பிள்ளைகளுக்கு நல்ல கருத்தை சொல்லுவாருன்னு ஒருத்தர் கூப்பிட்டா அந்த ஆள் என்னடா நான் வந்து இங்க அடிச்சு விட்டுட்டு போயிருக்கான். அவன் பாட்டுக்கு சொர்க்கம் நரகம்னு பேசிட்டு இருக்கான், இம்மை மறுமைன்னு பேசியிருக்கிறான். நோயாளிகளை ஏன் பிறக்கிறாங்க தெரியுமா? அவன் விதிப்பயன் போன பிறவில செஞ்சது. இம்புட்டு அட்டகாசமா ஏழையா பிறக்கிறவன், நோயாளியா பிறக்கிறவங்க, மாற்றுத்திறனாளியா பிறக்கிறவங்க, இவங்க எல்லாமே விதியால பிறக்கிறாங்கன்னு சொன்னா அந்த ஏழை குழந்தைங்க என்ன உளவியலா கஷ்டப்பட்டிருப்பாங்க. இது நம்ம கையில இல்ல, நம்ம வெற்றியெல்லாம் நமக்கு எழுதவே முடியாது, வெற்றியெல்லாம் நமக்கு சாத்தியம் இல்லைன்னு அந்த குழந்தைங்க நினைச்சிருப்பாங்க. இதை பெற்றோரும் கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஆனா இந்த பீஸ் என்ன நினைக்குதுன்னா, திட்டமிட்டு இன்னைக்கு இருக்கிற திமுக அரசு, திராவிட கட்சிகள் இதை பெருசாக்கி இருக்கிறாங்க. அதை வேண்டுமென்றே திராவிட கட்சி வந்து என் மேல பழி போட்டு என்னை அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடலாம். இதெல்லாம் பிளானு. அதோட மட்டும் இல்லாம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வேணும்னே என் மீது பழி போடுறாரு. ஏங்க, இவெல்லாம் யாருன்னே தெரியாது. நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான், இந்த காளானை பார்த்து ஒரு அமைச்சர் போய் நின்னுட்டு பொய்யா அவர் மேல பழி போடுறாரு. அப்ப என்ன அர்த்தம்? அதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியலும் அரசியலும் என்ன? நான் பெரிய ஆளு, என்னை பார்த்து ஒரு அமைச்சரே வந்து ஈகோல என் மேல பொய் சொல்றாருன்றதான் அர்த்தம் இது.
உண்மையில என்னன்னா, அங்க இருக்கிற ஆசிரியர்களா எனக்கு என்னன்னு வாயை பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தருக்காவது மூளை இருக்குன்னு காமிக்கிறதுக்கு அவ்வளவு கோபத்தோடு அவர் வந்து பதில் எதிர்வினையாற்றி தான் இந்த பிரச்சனை பெரிய அளவுல வெளியே வந்திருக்கு. அதையும் அந்த பையலே, அந்த மகாவிஷ்ணுவே அவருடைய சேனல்ல போட்டதுனாலதான் ஊருக்கே தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதை மக்கள் கண்டு இன்னைக்கு எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்ச பிறகு அதை அரசு நடவடிக்கை எடுக்கிற இடத்திற்கு போய் சேர்ந்திருக்கு. இதுல எனக்கு இன்னொரு தனிப்பட்ட கருத்து இருக்குங்க. ஆசிரியர்கள் பாடத்திட்டத்தை நடத்துபவர்கள் இல்லை. ஆசிரியர்கள் இந்த சமூகத்திற்கு நேர்வழியை மாணவர்கள் சார்பா காட்டுறவங்க, இந்த சமூகத்தவே கட்டமைக்கிறவங்க ஆசிரியர்கள். வகுப்பறை தான் இந்தியாவினுடைய எதிர்காலத்தை, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். பாடத்திட்டத்தை நடத்திட்டு இந்த லெசன் பிளான் எழுதிட்டு போறது இல்ல வாத்தியார்கள் வேலை. இந்த மூட நம்பிக்கைக்கு எதிரான விஷயங்களையும் கத்துக் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. சயின்டிபிக்கா குழந்தைங்களோட உரையாடணும். தன்னம்பிக்கை கொடுக்கறவங்களா ஆசிரியர்கள் இருக்கணும். பாடத்திட்டத்தை தாண்டி வாசிக்கிறவர்களா இருந்தா மட்டும்தான் அதை செய்ய முடியும். இல்லைன்னா அப்படி வேடிக்கை தான் பார்ப்பாங்க. வாசிக்கிற ஒரு சில வாத்தியாருங்க தான் நின்னு சண்டை போடுறவங்களா மாறுவாங்க. அப்படி இல்லைன்னா வேடிக்கை பார்த்துட்டு அது என்ன பேசுறாங்களே மண்டையிலே ஏறாம தான் உட்கார்ந்துட்டு இன்னைக்கு அவதிப்பட்டு கிடப்பாங்க. அப்புறம் டிரான்ஸ்ஃபர் வந்துருச்சேன்னு குத்துதே குடையுதேன்னு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. கூடுதலா இன்னொரு வேலையை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு இந்த பள்ளி தலைமை குழுன்னு ஒண்ணு போட்டிருக்காங்கல்ல, மாணவர்களை செழுமைப்படுத்த, மாணவர்களுக்கு வழிகாட்ட, இடை நிற்கிற மாணவர்கள் எல்லாம் பள்ளி மேம்பாட்டு குழு. இந்த பள்ளி மேம்பாட்டு குழு மானிட்டர் செய்யப்பட வேண்டும். ஏன் மானிட்டர் செய்யணும்? இவங்க இருக்கிறவங்க யாரு, இவங்க பின்னணி என்ன, அரசியல் பின்புலம் என்ன, பொருளாதார பின்புலம் என்ன, இதை எல்லாமே கட் அண்ட் ரைட்டா தெரிஞ்சுக்கிட்டு அது குறித்த ஒரு ரிப்போர்ட் அரசாங்கத்து கையில இருக்கணும். ஏன் கேக்குறேன்னா, நாளைக்கு சங்கிகள் முகமூடிகளோடு பள்ளிக்கூடத்துக்குள்ள இன்னைக்கே நுழைஞ்சு உள்ள உட்காந்துருக்காங்க. எங்க எந்த சங்கி இருக்கானே தெரியல. இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதுதான் சங்கிகள் அடையாளமே தெரியுது. அதனால அரசு முன்னேற்பாடாக பள்ளி மேம்பாட்டு குழுவை கண்காணிக்க வேண்டும். அதுல இருப்பவர்களுடைய ஹிஸ்டரியா அரசு கையில இருக்கணும். அதுதான் சரியாக இருக்க முடியும். அதை அரசாங்கம் செய்ய தவறுனா இது மாதிரி சங்கித்தனங்களை அடுத்தடுத்து எதிர்கொள்ள நேரிடும். அப்ப இந்த சூழ்நிலையில தாங்க அடுக்கடுக்கா பிளான் போட்டு வர்றாரு நம்ம ஜி. அடுக்கடுக்கா பிளான். முதல்ல காவிகளை திரட்டுறோம், அப்புறம் தன்னுடைய ஃபாலோயர்ஸா டிவோட்டிஸா இருக்கிறவங்களை திரட்டுறோம், அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம், பத்திரிகையாளர்கிட்ட திசை திருப்புறோம், அமைச்சர் போய் என் மேல ஈகோ பட்டுக்கிட்டு என் மேல பொறாமப்பட்டுக்கிட்டு பேசுறாருன்னு ஒரு உருட்டு உருட்டுறோம், இப்படின்னு பக்கா ஸ்கெட்ச் போட்டு அந்த பையன் வந்து இறங்க. அங்க பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்ல எக்கச்சக்கமான பேர் திரண்டு இருக்க, போலீஸும் உச்சுனாப்புல ஒரு வேலை செஞ்சுனாங்க. என்ன பண்ணாங்க, நாருக்கு நாப்புல வெளியே எல்லா போலீஸும் திரண்டு இருக்க, ஒரு 4 போலீஸ் உள்ள போய் கமுக்கமா அவரை தூக்கிட்டு டப்புன்னு அப்படியே கிளம்பி போயிட்டே இருந்தாங்க. அவங்க எப்ப வந்தாங்க, எப்ப தூக்குனாங்க, எதுவுமே பத்திரிகைக்கு கூட தெரியல. அப்புறம் எங்கிட்டு ஃபாலோயர்ஸ் தெரியுது. அங்க போலீஸ் முன்னாடி நிக்கும் போதே போறதுல டக்குன்னு எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் அவங்கள கொண்டு போய் சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்கிறதா இருந்துச்சு. அங்க ஒரு பெரிய கூட்டம் திரண்டுருச்சு. அது முதல்லயே பிளான் பண்ணிக்கிட்டு போலீஸ் அங்க இருந்து வேற ஸ்டேஷன் கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் முழு விசாரணையும் தனியா வச்சு விசாரிச்சுட்டு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிறுத்துறதுக்கான வேலைகள் நடந்திருக்கு. இன்னும் கைது செய்யப்பட்டது உண்மை, ஆனா சிறையில் அடைக்கப்பட்டாரா என்பது நமக்கு இன்னும் தெளிவான தகவல் இந்த ராத்திரி 12 மணிக்கு நமக்கு தெரியல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் இந்த maha vishnu மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. சேலத்துல ஒரு வழக்கு, திருவொற்றியூர் வழக்குன்னு ஒரு ஒரு வழக்கா கூடிக்கிட்டே போகுது. இந்த வழக்குல அதுவும் மெயினா எந்த வழக்கின் அடிப்படையில முடிவெடுத்திருக்க அரசு அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான சங்கங்கள், பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் சங்கங்கள் ஒருங்கிணைந்து சைதாப்பேட்டையில போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா பார்வை மாற்றுத்திறன், உடல் மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இருப்பாங்க. சோ செவி பழுதான மாற்றுத்திறனாளிகள், எல்லா மாற்றுத்திறனாளிகள் சங்கமும் சேர்ந்து இந்த கம்ப்ளைண்ட்ஸை கொடுத்திருக்கிறாங்க. அதன் மீதுதான் 5 பிரிவுகளில் வழக்கு போடப்பட்டிருக்கு. ஆக ஸ்கெட்சு போட்டுட்டு ஆஸ்திரேலியால வந்து திரும்பின அந்த சங்கிய ஸ்கெட்சு போட்டு தூக்கி இருக்கு தமிழ்நாடு போலீஸு, வச்சு செஞ்சு முடிச்சிருக்கு. நாளைக்கு தான் தெரியும் எந்த சிறையில இருக்கு, என்ன நடந்துச்சுன்றத. ஆக எளிமையா சம்பாரிச்சிடலாம், ஈஸியா சம்பாரிச்சிடலாம், மக்களுடைய நம்பிக்கையை வைத்து ஏமாற்றி சம்பாரிச்சிடலாம், மூட நம்பிக்கை வழியாக மக்களை ஏமாற்றி பொருளாதாரத்தை சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா கடவுளே வந்தாலும் காப்பாற்ற முடியாது. அதுக்கு உதாரணம் maha vishnu.